ஜனாசா அடக்கம் செய்தவுடன் அங்கே ஒரு பயான் செய்கிறார்கள், இதற்கு ஆதாரம் உண்டா? அதாவது இப்போ ஒரு ஜ ஜனாசா தொழுகை ஜனாசா அடக்குனாங்கன்னு சொன்னால் அந்த ஜனாசாவில் அடக்கி முடித்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு பயான் ஒன்று பண்ணத்தான் செய்கிறாங்க. பயான்கிறது வந்து ஒரு கம்பல்சரி மாதிரி, தௌஹீது ஜனாசானாலே ஒரு பயான் மஸ்ட்டு இருக்கணும். எப்படி மற்ற மற்ற பிதத்துகள் ஃபாத்தியாக்கள்லாம் ஒரு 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 கட்டாயமான வழிமுறையாகிவிட்டதோ அந்த மாதிரி என்ன செஞ்சுறாங்கன்னா ஒரு ஜனாசா தொழுகையில் வந்து பயான் ஆரம்பிச்சிடுறாங்க. அது எந்தளவுக்கு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த பயான் இருக்கணும், மஸ்து அவசியங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ அப்படி அப்படி நம்ம ஆக்குவதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஜனாசாவுலையும் போய் தொழுது விட்டு பயான் பண்ணாங்க, ஜும்மா வெள்ளிக்கிழமை பயான் பண்ண மாதிரி உரை நிகழ்த்தினாங்கன்னு உங்களுக்கு ஆதாரம் கிடைச்சா தான் செய்ய முடியும். இப்படி ஒவ்வொரு ஜனாசா தொழுகையிலையும் பயான் பண்ணணுங்கிறது இருக்கான்னு கேட்டால் இல்லை. தேவைக்கு ஏற்ப சின்ன சின்ன போதனைகள் தேவைக்கு ஏற்ப, பயான் மாதிரி இல்லாமல் அல்ல எல்லாம் தோசைங்கப்பா இப்படி இந்த மாதிரி, அதாவது அந்த பயான் மாதிரி இல்லாமல் அம்து சலாத்தெல்லாம் சொல்லி ஒரு உரை மாதிரி ஆக்கி அதில் வந்துக்கிட்டு இன்னும் அதில் ஒரு எல்லை மீறுறாங்க. இற இறந்து போனாலை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்லி வந்துக்கிட்டு எல்லை மீறி புகழ்வது, இவர் மாதிரி ஒரு தியாகி கிடையாதுங்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கூட இந்த நாம் கவனித்த வகையில் சில பயான்கள்லாம் போய் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தேவையே கிடையாது. ரசூல் அணைஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் உதாரணமாக அபுதாவுதுல ஒரு ஹதீஸ் வருது, உஸ்மான் அறிவிக்கிறாங்க, இதா ஃபரகமின் தஃபனில் மையத்தி, ஒரு மையத்தை அடக்கி முடித்த பிறகு வக்கஃப அலைஹி, அந்த இடத்திலேயே கொஞ்ச நேரம் ரசூல்லா நிற்பார்கள். நின்று என்ன சொல்வார்கள்னா ஃபகால சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். வ சருலஹு பித்தஸ்பீத்தி, உறுதிப்பாட்டை அவருக்காக கேளுங்கள். முன்கர் நக்கீர் கேள்வி கேட்பார்ல, அப்போ நல்ல உறுதியாக இருப்பதற்கு அவருக்கு அந்த உறுதியை கொடுப்பாயாக என்று நீங்கள் கேளுங்கள். ஃப இன்னஹுல் ஆன யுசால், இப்போது அவர் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அடக்கம் பண்ணி முடித்த உடனே கபூர்கிட்ட நின்று ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் மக்களுக்கு பயான் பண்ணுற, இதுதான் பயான். என்ன பயானு? பயான் பண்ணி உரை நிகழ்த்துகிற பயான் இல்லை, மக்கள் செய்ய வேண்டியதை சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அப்போ மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் அல்லது அவருக்காக துவா செய்யுங்க, முன்கணக்கில் கேள்விலாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் துவா செய்யுங்கிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் துவா செய்யுங்க என்று அந்த அந்த சொல்வது எதை காட்டுது? பயான் ஒன்று இல்லைங்கிறத காட்டுது. நீங்கள் பயான் பண்ணி அவன் எப்படி அவன் எப்படி அல்லாட துவா செய்வான்? அவன் அடக்கி முடிச்ச உடனே என்ன செய்யணும்னு கேட்டால் மக்களுக்கு இந்த பயானே செய்யுங்க, ஏன் இப்போ மறைய வேறு பயான் இது பண்ணுறீங்க? அடை அடக்கி முடித்த உடனே இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஒரு சருலகு பி தஸ்பீத்தி, இவருக்கு